இப்ப பிரம்மா ஹயக்ரீவர் ஸ்தோத்திரம் பண்றாராம். இதுவும் எங்க பிராச்சாரியன் சாதிக்கிறார். ஹயக்ரீவ விம்சத்தின்னு ஒரு துதி, ஹயக்ரீவ ஸ்ரக்தரான்னு ஒரு துதி, ரெண்டு துதி ஹயக்ரீவருக்காக எங்க பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி பண்ணது. பிராச்சாரியன்னா ஆச்சாரியனின் ஆச்சாரியன். ரெண்டு ஸ்துதி பண்ணியிருக்கார். ஹயக்ரீவருடைய பரம அனுகிரகம் பெற்றவர். அதுல ஹயக்ரீவ விம்சத்தில சொல்றார், பிரம்மா ஹயக்ரீவரை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றாராம், நீ சந்திர பிம்பத்தில் எனக்கு காட்சியளிக்கிறாய், இதை பார்க்கும்போது எனக்கு ஒண்ணு புரியறது. பிபர்த்தியஸ்வாம் மனுஜோ நிதாந்தஹ கலாநிதி ஸ்யாத் ச இஹேதி சத்யம் வகன் நிஜாந்த சததம் ச ஏஷஹ கலாநிதி தத்ர நிதர்சனம் நஹா. ஹயக்ரீவா, உன்னை யார் உள்ளத்துல நிறுத்திக்கிறாளோ அவள்லாம் கலாநிதி ஆயிடுவான்னார். கலாநிதினா என்ன? கலைக்கெல்லாம் நிதி. அதாவது நம்ம நிறைய கலைகள்லாம் சொல்றோம் இல்லையா, ஆர்ட் ஃபார்ம்ஸ், வித்யை, ஞானம், படிப்பு. யாரெல்லாம் ஹயக்ரீவரை உள்ளே வைத்துக் கொள்கிறார்களோ, உள்ளே இருத்திக் கொள்கிறார்களோ அவ கலைகளுக்கெல்லாம் நிதி ஆயிடுவாளாம். இதுக்கு என்ன சான்றுன்னா, சந்திரன் உன்னை தனக்குள்ளே அமர்த்தி கொண்டான், சந்திரன் கலாநிதின்னு பெயர் பெற்று விட்டான். சந்திரனுக்கு கலாநிதின்னு பேரு. ஏன்னா 16 கலை உடையவன் சந்திரன். இப்போ இன்னைக்கு அமாவாசைன்னு அசியூம் பண்ணிக்கோங்களேன். அமாவாசை, அதுக்கப்புறம் பிரதமை, த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஷஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்தசி, பௌர்ணமி, இப்படி 16 வித கலைகள் கொண்டவன் சந்திரன். அதனால கலைகள் நிறைய இருப்பதால் கலாநிதின்னு சந்திரனுக்கு பேரு. அதை எப்படி பிரம்மா ஸ்தோத்திரம் பண்றதா வில்லூர் சுவாமி ரசிக்கிறார்னா, ஹயக்ரீவரை உள்ளத்தில் வைத்துக் கொண்டிருப்பவர் எல்லோருமே கலாநிதிகளாக, கலைக்கு நிதியாகவே ஆகிவிடுவார்கள். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான், தனக்குள் ஹயக்ரீவரை வைத்துக் கொண்ட சந்திரனும் கூட கலாநிதி, எல்லா கலைகளையும் தனக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறான். சந்திரனுக்காவது 16 கலை. ஹயக்ரீவருடைய கட்டாட்சம் நமக்கு கிடைத்தால் வெறும் 16 கலை இல்ல, ஆய கலை 64 கலைகள். ஆய கலைகள் 64ன்னு சொல்லுவா. இந்த ஹயக்ரீவர் உள்ளத்தில் இருந்தால் ஆயக்கலை 64க்கும் நிதியாகலாம். அது என்ன ஆயக்கலை 64ன்னா அது என்னென்னா, அகர விலக்கணம், லிகிதம், கணிதம், வேதம், புராணம், வியாக்கரணம், நீதி சாஸ்திரம், ஜோதிஷ சாஸ்திரம், தர்மசாஸ்திரம், யோகசாஸ்திரம், மந்திரசாஸ்திரம், சகுணசாஸ்திரம், சிற்பசாஸ்திரம், வைத்தியசாஸ்திரம், உருவசாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், மதுரபாடனம், நாடகம், நிருத்தம், சப்த பிரம்மம், வீணை, வேணு, மிருதங்கம், தாளம், அஸ்திர பரீட்சை, கஜ பரீட்சை, ரத பரீட்சை, அஸ்வ பரீட்சை, கனக பரீட்சை, ரத்ன பரீட்சை, பூமி பரீட்சை, சங்கிராம லட்சணம், மல்யுத்தம், ஆகருடனம், உச்சாடனம், வித்துவேடனம், மதனசாஸ்திரம், மோகனம், வசீகரணம், ரசவாதம், காந்தர்வவாதம், பைபிலவாதம், கௌதுகவாதம், தாதுவாதம், காருடம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசம், ஆகாய கமனம், பரகாய பிரவேசம், அதிரிசயம், இந்திரஜாலம், மகேந்திரஜாலம், அக்னித்தம்பம், ஜலத்தம்பம், வாயுத்தம்பம், வாக்குத்தம்பம், திட்டித்தம்பம், சுக்லத்தம்பம், கண்ணத்தம்பம், கட்கத்தம்பம், அவஸ்தை பிரயோகம். 64 கலைகள்.
ஆனா கை தட்டுறதுங்கிறது ரொம்ப நல்ல வைத்தியம். யாருக்கெல்லாம் இடுப்பு வலி மூட்டு வலி இருக்கோ, யாருக்கெல்லாம் மூச்சு திணறல் இருக்கோ, நரம்பு தளர்ச்சி இருக்கோ, ரத்த ஓட்டத்துல அடைப்பு இருக்கோ, கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கோ, அவெல்லாம் அடிக்கடி கை தட்டிகிட்டே இருந்தா அதெல்லாம் சீக்கிரமா குணமாயிடும்னு சொல்றா. அதுலயும் நம்ம ஹயக்ரீவர் முன்னாடி பெருமாள் முன்னாடி கை தட்டினா டபுள் பெனிஃபிட்னு வச்சுக்கோங்க. அதனால ஹயக்ரீவரை யாரெல்லாம் உள்ளத்துல வச்சுட்டு இருக்காளோ, சந்திரன் 16 கலைக்கு நிதியானா, ஹயக்ரீவரை உள்ளத்துல வச்சுட்டு இருக்கவா 64 கலைக்கும் நிதியாவான்னு பிரம்மா ஸ்தோத்திரம் பண்றதாக எங்க பிராச்சாரியன் ஸ்லோகம். அடுத்து பிரம்மா துதி பண்றாராம். லக்ஷ்மி துரங்கானன பாகவஸ்தே, ஏ லக்ஷ்மி ஹயக்ரீவா, பிராட்டியோடு ஹயக்ரீவனாக எங்களுக்கு காட்சி தருகிறாயே. சத்வார ஏவம் ந கதம் நு பாதஹ இத்யானத ஸ்ரீ சதுரானனோக்திஹி ஸ்ருண்வன் ஹயாஸ்ய ஸ்மிதமாதனோதி. இப்ப பிரம்மா ஹயக்ரீவர்கிட்ட பிரார்த்திக்கிறானா, ஹயக்ரீவா நீ குதிரையாகத்தான் அவதாரம் பண்ணியிருக்க, உனக்கு 4 கை இருக்கு, ஆனா 2 கால் தானே இருக்குன்னாராம். அவ்வளவுதான் ஸ்லோகம். இது ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம்? நீ குதிரை முகத்தோட அவதாரம் பண்ண, 4 கை இருக்கு, ஆனா 2 கால் தான் இருக்கு, அவ்வளவுதான் ஸ்லோகம். என்ன அர்த்தம்? பொதுவா குதிரைன்னா 4 கால் இருக்கணும், ஆனா நீ 2 காலோட வந்துட்ட, 4 கை வச்சிருக்க. இதுல பிரம்மாவுக்கு என்ன வருத்தம்? ஒரு சிஷ்யன் என்ன பண்ணணும்னா ஆச்சாரியன் திருவடிக்கு கீழே தன்னுடைய தலையை வைத்து வணங்க வேண்டும். சிஷ்யனாகிய பிரம்மாவுக்கு எத்தனை தலை? 4 தலை. உனக்கு மட்டும் 4 காலோட நீ அவதாரம் பண்ணியிருந்தேன்னா என்னுடைய 4 தலையில ஒவ்வொரு தலையையும் உன்னுடைய ஒவ்வொரு திருவடிக்கு கீழே வச்சு நான் உன்னை துதி பண்ணியிருப்பேனே. ஐயோ, நீ 2 திருவடியோட அவதாரம் பண்ணதுனால ஒரே நேரத்தில் என் 2 தலையத்தானே உன் திருவடிக்கு கீழே வைக்க முடியும், இன்னும் 2 தலை வீணா அப்படியே இருக்குமே. 4 தலையும் ஆச்சாரியன் திருவடி வாரத்துல வச்சு வணங்கணும்னு ஆசைப்படுறேன், அது கிடைக்கலையேன்னு பிரம்மா வருத்தப்பட்டு நீ குதிரையா வந்தது வந்தா கொஞ்சம் 4 காலோட வந்திருக்க கூடாதான்னு கேட்கிறாருன்னு எங்க பிராச்சாரியன் ஸ்லோகம். ஆக இப்படி பிரம்மா ஹயக்ரீவரை துதி செய்தார். இப்படி பிரம்மாவுக்கு திருக்கல்யாண கோலத்துல லக்ஷ்மி ஹயக்ரீவராகவும் காட்சியளித்தார் ஹயக்ரீவர். கேட்டவாளுக்கு என்ன பலன்னு வியாசர் சொல்றார். மகாபாரதம் சாந்தி பர்வால வியாசர் சொல்றார், யோஹ்யே தத் பிராமணோ நித்யம் ஸ்ருணுயாத் தாரயீதவா நதஸ்ய அத்தியனம் நாசம் உபகச்சேத் கதாச்சன. இந்த கதையை யாரெல்லாம் கேட்டாலோ அவளுக்கு படிச்ச எந்த விஷயமும் இனி மறந்தே போகாது. நமக்கு பிரச்சனையே அதான், எல்லாம் உட்காந்து படிச்சிடுறோம். ஸ்கூல் பசங்கள்லாம் அதான் சொல்றான் சார், என் பெற்றோர்களே சொல்லுவா, என் பையன் நல்லா படிக்கிறான் சார், படிச்சதும் எல்லாம் தான் சொல்றான், எக்ஸாம் ஹாலுக்கு போனாதான் எல்லாத்தையும் மறந்துடுறான். அப்படி இல்லை, இந்த ஹயக்ரீவ சரித்திரத்தை யாரெல்லாம் கேட்டாலோ அதை கேட்டவாளுக்கு இனி இதுவரை அவ என்ன படிச்சாலோ நல்ல விஷயம்னு வச்சுப்போம். ஏன்னா கெட்டதெல்லாம் மறக்கணும், அது நல்லதுதான். நல்ல விஷயங்கள் எதுவுமே இனி மறந்தே போகாது.
அதனாலதான் சொல்ற ஹயக்ரீவரை குழந்தைகள்லாம் அவசியம் வழிபடணும்னு. ஏன் மறக்காதுன்னா, பிரம்மா அப்படித்தான் வேதங்களை இழந்து மறந்து போயிருந்தார். இவர் இழந்ததை மறந்ததை மீட்டு கொடுத்தார் இல்லையா? அது போல நீங்கள் எதை மறந்தாலும் உங்கள் நினைவுக்கு ஹயக்ரீவர் அதை மீட்டு கொடுத்து விடுவார். இதுதான் பலஸ்ருதியா வியாசர் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்ல, பெருமாளுடைய மற்ற எல்லா அவதாரங்களுக்கும் ஹயக்ரீவருக்கும் மட்டும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அது என்ன வித்தியாசம்? எல்லா அவதாரமும் வந்தா பெரும்பாலான அவதாரம் பூர்த்தி பண்ணின்னு கிளம்பிடுவா. அதையும் தானே சொல்லுவா. இப்ப வால்மீகி பகவான் ஸ்ரீராமாயணம் சொன்னார்னா 11,000 வருஷம் ராமன் ஆழ்ந்தான். அப்புறம் ஆட்சியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் நற்பாலு குய்த்தன நான்முகனார் பெற்ற நாட்டுள்ளேன்னு இங்க எல்லாரையும் நல்லா வாழ வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணா 11,000 வருஷம் கழிச்சு அன்று சராசரங்களை வைகுந்தத்தேத்தி அழிச்சுன்னு போயிட்டார். கண்ணபிரான் பூலோகத்துல 125 திருநட்சத்திரம் அப்புறம் பூர்த்தி பண்ணின்னு கிளம்பிட்டார். ஹயக்ரீவர் அவதாரத்தை எப்படி பூர்த்தி பண்ணார்? இது மகாபாரதத்துல வியாசர் சொல்றார். யத்து தத் கதிதம் பூர்வம் த்வயா ஹயசிரோ மகத் ஹவ்ய கவ்ய புஜோ விஷ்ணோஹோ உதக் பூர்வே மகோததௌ. மீண்டும் உதக் பூர்வம், அதே ஞாபகம் வச்சுக்கோங்க. வடகிழக்கு திசை ரசாத்தள லோகம் தண்ணீர் சூழ்ந்ததே, அந்த ரசாத்தள லோகத்துல வடகிழக்கு திசையில ஹயக்ரீவர் இன்னைக்கும் போய் அமர்ந்திருக்கிறார். அவதாரத்தை பூர்த்தி பண்ணல. அப்ப ஹயக்ரீவருக்கு என்ன சிறப்புன்னா, அவர் அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு வைகுண்டம் போல அந்த ரசாதலத்திலேயே நேரா அந்த வடகிழக்கு பகுதியில இன்றும் யோகத்திலே போய் ஹயக்ரீவர் அமர்ந்து கொண்டு என்ன பண்ணிட்டு இருக்காராம்? ஹவ்ய கவ்ய புக்குன்னார். தேவர்களுக்கு அர்ப்பணிக்கும் ஹவிஸுக்கு ஹவ்யம்னு பேரு, பித்திருக்களுக்கு சிராதத்துல கொடுப்பதுக்கு கவ்யம்னு பேரு. ஹவ்யம் கவ்யம் எல்லாத்தையும் ஹயக்ரீவர் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதனாலதான் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஹயக்ரீவருக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்துல குரு 495வது திருநாமத்திலேருந்து 502வது திருநாமம் வரை ஹயக்ரீவரோட பெருமையை சொல்றது. அதுல ஹயக்ரீவருக்குன்னே ஒரு திருநாமம் ஷரீர பூத பிருத்து போக்தான்னு வரும். போக்தாங்கிற திருநாமம் ஹயக்ரீவருக்குரியதுன்னு பராசர பட்டர் பாஷ்யம் பண்ணார். எங்க வேணா சங்கரா டிவியில அடியன் சொன்னா 1000 நாமங்கள் 1000 கதைகள் பார்க்கலாம். இல்ல அவளுடைய வெப்சைட் கவசம் கனெக்ட்னு அவளுடைய யூடியூப், ஏன்னா அது நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. கவசம் கனெக்ட்ல அவ என் போட்டோ போட்டு வச்சதுனால அடியனுடைய யூடியூப் வெப்சைட்னு நினைச்சிட்டு கவசம் கனெக்ட்ல புக்குக்கு யாராவது பதிவிட்டவாள்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் உங்க புக்குக்கு நாங்க ரெஜிஸ்டர் பண்ணோம், புக்கே வரலையேங்கிறா. அடியனுக்கு அதை பத்தி தெரியவே தெரியாது சார், கவசம் கனெக்ட்ங்கிறது சங்கரா டிவியோட வெப்சைட்னு அப்புறம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. அதனால அதுல அவ போட்டிருக்காங்க, பார்க்கலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்துல 502வது திருநாமம் போக்தா.
போக்தானா நாம அர்ப்பணிப்பதையெல்லாம் பெறுபவர்னு அர்த்தம். அங்க பராசர பட்டர் இந்த மகாபாரதத்தில் உள்ள ஹயக்ரீவர் பத்தின இந்த ஸ்லோகத்தை பராசர பட்டர் கோட் பண்றார். ஹவ்ய கவ்ய புஜோ விஷ்ணோஹோ உதக்பூர்வே மகாததௌ. ரசாதலத்துல வடகிழக்கு மூலையிலே ஹயக்ரீவர் எழுந்தருளி இருந்து இன்றைக்கும் யாகத்துல நாம ஒண்ணு கொடுக்கிறோம். அப்ப இங்க ஒரு ஹோமம் பண்றார்னா இதை அங்கிருந்து ஹயக்ரீவர் நேராக பெற்றுக்கொள்கிறார். மற்ற எந்த அவதாரத்துக்கும் இல்லாத ஏற்றம். பித்திருக்களுக்குன்னு சிராதம் பண்றோமா, அதை ஹயக்ரீவர் தான் ஏற்றுக்கொண்டு அனுகிரகம் பண்ணுகிறார் என்று இந்த விஷயமும் வியாசர் சொல்லி பூர்த்தி பண்ணுகிறார். அப்படிப்பட்டது ஹயக்ரீவருடைய வைபவம். அப்போ நாளைங்கிறது இல்ல, ஆஸ்வம் இன்னைக்கே அனுகிரகம் பண்ணுவார். குதிரைக்கே உரித்தான வேகம் விரைந்து அனுகிரகம் பண்ணுவார். ஹார்ஸ் பவர், குதிரைக்கே உரித்தான சக்தி, சக்தியோடு அனுகிரகம் பண்ணுவார். வேதத்தை மீட்டு கொடுத்தது போல இழந்த ஞானம், ஞாபக மறதி நீங்கி ஞானம் நன்று வளரும்படி அனுகிரகம் பண்ணுவார். இன்று வரை கூடவே இருந்து அனுகிரகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் என்பது மகாபாரதத்தில் காட்டப்பட்ட ஹயக்ரீவ வைபவம். இது தவிர நிறைய புராணங்கள்ல இருந்தாலும் என்னைக்குமே ஐந்தாவது வேதம் மகாபாரதம், அதுல இல்லாதது இல்லை. அதனால நாம ஒரிஜினல் மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட ஹயக்ரீவ வைபவம் பார்ட் 1ன்னு பார்த்துட்டோம்.